நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இல் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த காட்டாவூர் பகுதியில் அரசு உயர்நிலைப் பள்ளியானது செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பள்ளி மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் தலைமை ஆசிரியர் உஷாராணி என்பவர் அண்மையில் தான் பணி அமர்த்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இன்று காலை மாணவன் கிரண் என்பவன் தலைமை ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியருக்கு காலை வணக்கம் கூறவில்லை என அவரை அழைத்து அறையில் அடித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாணவன் நிலை குலைந்து கீழே விழுந்துள்ளான். இதை சக மாணவர்கள் மீட்டெடுத்து பெற்றோர் தா பெற்றோர் ஆசிரியர் கழக குழுக்களும் இணைந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை வரவழைத்து அங்கிருந்து மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்து வைக்கப்பட்டுள்ளது. சிகிச்சை மேல் சிகிச்சை பெற்று வருகிறார் இம்மாணவன். இந்த தலைமை ஆசிரியர் உடனடியாக அவர்களை பணியிடம் மாற்றம் செய்ய வேண்டும், அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பெற்றோர்களும் மாணவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பொன்னேரி காவல்துறையினர் இது குறித்து கண்டறிந்த நிகழ்விடத்திற்கு வந்த பொன்னேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கௌதமி.
சார், காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சேன். அனுப்பிட்டு நான் வீட்டு வேலை செஞ்சுன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் யாருன்னு கேட்டேன். நான் ஹெச்எம் மிஸ் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், என்ன மிஸ் அப்படின்னு சொன்னால், கிரண் அம்மாவான்னு எனக்கு கேட்டாங்க. ஆமாம், நான் கிரண் அம்மா தான். என்ன சொல்லுங்கள். இல்லை, நீங்கள் சீக்கிரம் ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னு என்கிட்ட கே சொன்னாங்க. எதுக்காக இப்போ தானே பத்து நிமிஷம் கூட ஆள் ஸ்கூல் போய் குழந்தை இதுக்குள்ளே சீக்கிரமாக கூப்பிட்றீங்களே எதுக்கு? இல்லை குழந்தை கீழே விழுந்துட்டேன்னா, இல்லை ஏதாவது உடம்பு சரியில்லை சொல்லுங்கள். அதெல்லாம் உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீ சீக்கிரம் ஸ்கூலுக்கு வந்தால் தான் பிள்ளை கிளாஸ்க்கு அனுப்பு, இல்லை என் ரூமில் தான் இருப்பான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் போய் உடனே அவங்க தாத்தா கிட்ட நான் சரி நான் ட்ரெஸ் சேஞ்ச் வந்து லேட்டாக ஆகுதுன்னு சொல்லிட்டு எங்கள் தா அவங்க தாத்தா அனுப்பிச்சி வச்சேன். அனுப்பினோடனே எனக்கு மனசு கேட்காம நானும் மறுபடியும் போனேன். போனோடனே அவங்க தாத்தா நீங்கள் யார் வந்து கேட்கறதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. நான் போய் நான் என்ன நடந்ததுன்னு நான் கேட்டேன் போயிட்டு. இல்லை இவன் ஒரு என்னை வந்து ஏன் வந்த அப்படி கேட்டான். கேட்டு திறந்தானா, இவன் தான் லீட்ரு கிளாஸில். அவன் போய் கேட்டு எப்பவுமே சாத்துவான். ஒன்பதே கால் ஆச்சுன்னா கேட்டு சாத்துட்டு ரெண்டு பசங்க லேட்டாக வந்துடுறதுனால ஏன் லேட்டாக வர தீபிகான்னு கேட்டிருக்கான். கேட்டதுக்கு நீ என்ன தான் கேட்குற, நான் வர ஒரு விஷ் பண்ணலன்னு சொல்லிட்டு நீ வா எச்எம் ரூமுக்கு வான்னு சொல்லிட்டு குழந்தை அடிச்சிருக்கிறாங்க. அடித்து அப்படியே பிடிச்சி செவுத்துல தள்ளினாங்க, போர்டில் தள்ளியிருக்காங்க. தள்ளிட்டு எனக்கு தான் ஃபோன் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்டு. ஃபோன் பண்ணோடனே நான் போனேன். நான் என்ன சொன்னேன், நான் துணி துவைச்சிட்டு இருக்கேன் மேம், நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு குழந்தைகிட்ட சொல்லிருக்கேன், உங்கள் அம்மா வர வரைக்கும் நான் தொடர்ந்து உன்னை அடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் போகிற வரைக்கும் குழந்தை தவடையிலே போட்டு போட்டு அடிச்சிருக்காங்க. போனால் குழந்தை அழுது, குழந்தை க கண்ணெல்லாம் செவந்துருக்கு. என்ன ஆச்சுன்னு கேட்குறேன், அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நீங்கள் எங்கே போய் பார்க்குறீங்களோ பாருங்கள், என்னால் முடிஞ்சு என்னால் முடியும் எங்கே போகிறதுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த ஹெச்எம் ஹெச்எம் பேருமா?
உஷாராணி.
சொல்லுங்கள். ஆ, இப்போ அங்கே அடிப்பட்ட உடனே எப்படி கூட்டின்னு வந்தீங்க ஹாஸ்பிட்டலுக்கு?
சார், ஆம்புலன்ஸ் மூலியமாக தான் சார் கூப்பிட்டு வந்தோம் நாங்கள்.
ஆஹா.
ஸ்கூலாண்டே நாங்கள் போய் கேட்டோம், ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை எங்களுக்கு.
இப்போ அடித்தது வந்து அந்த ஹெச்எம் தான்.
ஹெச்எம் தான் அடித்தாங்க. ஒரு வாட்டி அடிக்கல, அடித்து அடித்து போட்டு குழந்தைய செவுத்துல போட்டு தள்ளியிருக்காங்க. நான் கழுத்து ரெண்டு பேருக்கு நகைலாம் கீழே கீழே நகைலாம் பட்டு இருக்கு குழந்தைக்கு.
சாருங்க தப்பானாக்கா ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லுவாங்க உங்ககிட்ட. ஆனா உண்மையா சொல்றாங்கன்னா அப்ப நீங்க எந்த அளவுக்கு நடந்துக்கிறீங்க பாரு. புரியுதா? இப்ப தனியா பேசலைங்க, இது பப்ளிக்ல பேசுறேன். இது வரேன், இங்க பாருங்க, அவங்கள மாதிரி நான் பேசல. இங்க வந்து ஏழு பேர் ஒர்க் பண்றீங்கன்னா ஏழு பேர்ல உன்னை மட்டும் என் பசங்க இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஏன் நீ அமைதியா மகிமையா ஏழு பேர்ல நீங்க தலைமை ஆசிரியர் முக்கியமானவங்க, உங்களை மட்டும் ஏன் வந்து கேள்வி கேட்கறேன்? ஆ, தெரியலையே. நீங்க அன்னைக்கு என்ன பேசுனீங்க மீட்டிங்ல? எனக்கு உனக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன இருக்குன்னா அப்ப நீங்க அப்ப ஸ்டூடெண்ட் எப்படி நீங்க கை வைப்பீங்க? ஆமா, சரி பண்றது தானே இருக்கிறீங்க. நீ பேசாத, இருங்க. உனக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கு சம்மந்தம் இல்லைன்றீங்க, ஸ்டூடெண்ட் ஏன் அப்ப அடிக்கிறீங்க? இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? இப்ப ஸ்டூடெண்ட்டுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைல்ல, அப்ப நீங்க எதுக்கு இங்க தலைமை ஆசிரியரா கரெக்டாக ஒர்க் பண்றீங்க? டேய் அமைதியா சொல்லுங்க. இருங்க. ஏங்க, நீங்க தேவையா பன்னெண்டு அவார்டு வாங்கிக்கிறீங்க கலெக்டர் கிட்ட. எப்படிங்க நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க? இப்ப எதுக்கு வீடியோ கால் எடுத்தீங்க? வீடியோ கால் எதுக்கு எடுத்தீங்கன்னா, ஏங்க நீங்க எதுக்கா போட்டோ எடுத்தீங்க? இரு, நீங்க இப்ப எதுக்கு வீடியோ கால் எடுத்தீங்க? நான் உங்களை கேட்கறேன், நீங்க அமைதியா இருங்க. யாரு நீங்க எடுத்தீங்கன்னா நீங்க பண்ண தப்பு. இப்ப நீங்க நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து தப்பெல்லாம் பண்ண வேணாம். நீங்க வேற ஸ்கூலுக்கு போயிடுங்க, எங்க ஸ்கூலுக்கு தேவையில்ல. அன்னைக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, இப்படிதான் பேசுவீங்களா? ஒரு தலைமை ஆசிரியர்னா என்னன்னு தெரியுமாங்க? ஆ, எத்தனை செல்லு எடுத்துக்கிறீங்க, போட்டோ எடுக்கிறீங்க, சொல்லு. இதே ஸ்கூல்ல நிறைய சாருங்க ஒர்க் பண்ணிக்கிறாங்க. சொல்லுங்க, ஒரு பொண்ணை வந்து ரொம்ப தொல்லை பண்ற அளவுக்கு நீங்க இருக்கவே கூடாது. ஆமா, அடி படிக்கலன்னா அடி, தப்பு இல்லை. ஆ, காது மேல போவாங்க. படிக்கலன்னா அடிங்க, தப்பே இல்லை. புரியுதா? நீ கையில அடி, தப்பே இல்லை. காதுல மையில கையில அடிக்கக்கூடாது. ஆ, சொல்லு. நல்லா பேசுறீங்களா? அவங்கள ஏமாத்தலாம், என்ன ஏமாற்ற முடியாது. பேசுறீங்களா?
எப்ப செல்லு எடுத்து போட்டோ எடுக்கிறீங்க? இதுதான் தட்டை மீறி பண்ணுவீங்களா? ஏங்க, தட்டை மீறி இதுதான் பண்ணுவீங்களா? மேடம், சட்டம் மீறி இதுதான் பண்ணுவீங்களா?
இல்ல,
என்ன பேசுறீங்க? அவங்க ஊர் பசங்க நினைச்சு நான் ஒரு சப்போர்ட் பண்ணேன்.
ஏய், இதெல்லாம் கலாட்டீங்க.
ஊரா? இது வேலைக்கு ஆகாது. ஆ,
நான் என்ன சொல்றேன்னா, உன்னை அடிக்காதன்னு சொல்ல.
அது வேற ஊரு.
புள்ளைங்க தப்பு செய்யறாங்களா அடிக்க வேண்டியதுதான். நாங்களா படிக்கும் போது அடிக்கல வாத்தியாரு.
நீங்க எவ்வளவு பூரா சிரிக்கிறீங்க பாருங்க.
ஆ, எவ்வளவு நக்கலா சிரிக்கிறது பாரு.
உன் படம்லாம் என்கிட்ட ஓடாது. இப்ப போ, இப்ப போட நீ வெளியே போ.
நான் என்ன பண்ண, பசங்க அடிச்சுட்டு இல்ல, நீ புள்ளைங்களை பெத்து படிக்க வச்சா படிக்க வைக்கல, மாடு மேய்ச்ச விட்டியா?
நீ செல்லு ரெக்கார்டிங் பண்ணுங்க. செல்லு ரெக்கார்டிங் பண்ணு.
மாடை மேய்க்க விட்ட புள்ளைங்கள.
ஆ. குழந்தையா
அவளனா கம்முனு இருந்துட்டா. அவன் வந்ததை கம்முனு நானெல்லாம் கம்முனு வெட்டி ப- பலார் பலார் குத்துட்டு போனேன். என் புள்ள அந்த மாதிரி என் கண்ணு முன்னாடி அழுதுன்னு வச்சுக்கோ, உனக்கு பலார் பலார் குத்து தான் பேசியிருப்பேன்.
யாருங்க தப்பு பண்ணாலும் நீ அடிக்கணும்.
அவளை நான் ஒண்ணு தெரியாத கொடுக்கணும்னு வந்தேன்.
ஏய், எதுக்கு பேசுறீங்க?
நாங்க என்ன கண்டிப்பா அடிச்சு தான் பேசியிருப்பேன்.
எல்லாம் நீங்க எல்லாம் வெளியே வாங்க, எல்லாரும் வெளியே வந்துருங்க.
நெக்லஸ் இருக்குதுங்க, அது என்ன?
அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டோம்.
நெக்லஸ் இருக்குதுங்க.
ஓகேவா? அவங்களால முடியலன்னா தான் உட்காராங்க.
இப்போ நாங்க வந்தோமா, நீங்க என்ன சொன்னீங்க மேடம்?
இது ரொம்ப தப்பு இல்லைங்களா? இது தப்பு தானே மேடம் இது? இப்போ ஒரு பசங்க என்ன பண்ணுங்க, இப்போ யாரை நம்பி இங்க அனுப்புறாங்க? இருக்கட்டும் மேடம், யாரை நம்பி அனுப்புறாங்க? மேடம், நான் கேட்கறது பதில் சொல்லுங்க, அவங்கள விட்டுருங்க. இப்போ நான் கேட்கறது கேள்வி கேள்வி என்ன கேட்கறேன்ல? இருக்கா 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 கேள்வி என்ன கேட்கறேன்ல? இரு இருக்கா இருக்கா இருக்கா. இப்ப பசங்க ஸ்கூல் நம்பி யாரு யாரை நம்பி அனுப்புறீங்க?
சொல்லுங்க, பேசுங்க.
நீங்க சொல்லுங்க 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 மேடம், காது கேட்கும், காது கேட்கும். எல்லாருமே தான் கேட்கும், சொல்லுங்க
நாங்க உட்கார்ந்துக்கு ஏர்போர்ட் சாப்பிட்டு வந்தீங்க.
எங்க கையில என்ன சொன்னீங்க? எங்க கையில என்ன சொன்னீங்க? இப்ப வந்தோமா? இப்ப என்ன சொன்னீங்க சொல்லு? ஆ? இப்ப என்ன சொன்ன? இப்ப நாங்க வந்து போனோமா? பத்து பேர் இப்ப வந்து போல, இப்ப பத்து நிமிஷத்துக்கு வந்து போலன்னா சொல்ல. இப்ப நீ கேட்டு வந்து சாத்திட்டா, அதனால தான் நான் ஒரு தப்பா சொல்ல இப்ப சொன்னியா இல்லையா நீ?
மேடம், மேடம்
மேடம். மாத்தி மாத்தி பேசுங்க, என்ன மேடம் இது?
மச்சி, வீடியோ வீடியோ வீடியோ.
நான் தயவு செய்து ஸ்கூல் டைம் கூட்டி போகாதீங்க. அண்ணா. உன் பிள்ளைங்க நடந்தா இந்த நீ கிரிக்கெட் தான் கேட்கறேன்.
அடி அடி விழுந்திருக்கும், எனக்கும் அவருக்கும் அடி விழுந்திருக்கும். நாங்க எங்களை காப்பாத்துவோமா, உங்களை காப்பாத்துவோமா, அவங்கள காப்பாத்துவோமா?
அது கூட இது பண்ணிக்காதப்பா.
சார் நீங்க சொல்லுங்க, அடிப்பேன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆ ஆமா, என் வீட்டு புள்ளைய ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாத தப்பு
ஆ, நான் என்ன காப்பாத்துவேனா? ஆ, ஏன்
அப்படியே கேட்கறாங்க.
இல்லாத ஆச்சா?
நீங்க வெளியே நீங்க சேஃப்டியா இருந்துக்கணும், ஆனா நாங்க மாட்டணும், பேரண்ட்ஸ் மாட்டணும்.
ஸ்கூல் டைம் நாலு மணிக்கு.
ஆ,
எவ்வளோ பேசுறேன்?
இல்ல மேடம், வீட்டுக்கு செல்லக்கூடாது.
என்ன மேடம்
தமிழ் வீட்டுக்கு செல்லக்கூடாது.
என்ன பேசுறீங்க நீங்க?
என்ன கட்சி மீட்டிங் நடக்குது? எவ்வளோ பேசுறீங்க பேசுறீங்க?
அப்படியே மாட்டி விடுறீங்க. இந்த டீச்சர்ஸை மாட்டி விடுறீங்க.
என்னம்மா பேசுறீங்க?
ஏன் அப்படி மாட்டி விடுறீங்க டீச்சர்ஸை?
என்ன சார்
கட்சி மீட்டிங் நடக்குது,
தேவையில்லை மாட்டி விடுறீங்க.
கேட்டீங்க? நம்ம போய் சொல்லாம என்ன?
டிஎம்கே ஏடிஎம்கே நடக்குதாங்க மீட்டிங்க?
ஆ
தலைமை ஆசிரியர் முறையை நீங்க காப்பாத்துறீங்களா?
ஏதாவது உங்கள்ட்ட சொல்ல வந்தா உனக்கு என்ன வேணும்னு கேக்குறீங்க, உனக்கு என்ன வேணும்னு கேக்குறீங்க.
ஆ எதுக்கு வர நீங்க?
நீங்க பேசுறீங்க, ஆறு டீச்சர் அப்படியே இருக்கிறாங்க அமைதியா.
நான் வந்து கேட்டீங்க என்ன சொன்னீங்க? உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க போங்க.
என்ன பேசுறீங்க?
ஒண்ணுமே தெரியாது போங்கன்னு சொன்னா நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க போங்க, எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
நீ போ, நான் பாத்துக்கிறேன், நீ பாத்துக்கிறேன்.
கிளம்பு நீ, நான் பேசுறேன்.
எல்லாத்தையுமே பாருங்க. அப்ப என்ன சார் என்ன பிரச்சனை கேட்கல இல்லையா?
இப்ப நாங்க என்ன பண்ணணும்?
ஆ
நாலு நாங்க அனுப்ப மாட்டோம். ஏங்க எங்களை நம்பி ஸ்கூல்ல நாங்க உங்க பிள்ளை வந்து அடிக்க
அடிக்கடி வராரு ஒருத்தர். என்ன ஏன்னா இன்னும் ஒருத்தர் அடிக்கடி வராரு. நான் என்ன பாதுகாப்பேன்?
தப்பிக்க பார்க்காதீங்க.
யாரை பாதுகாப்பேன்?
டீச்சர்ஸ் மேல பழிய போட்டு தப்பிக்க பார்க்காதீங்க.
ஆ சொன்ன பார்த்து போய் ஆ
கண்ணெல்லாம் இல்லையா? நீங்க அவங்க சைலண்டா உட்காந்துருவாங்க. டீச்சர்ஸ் போய் அவங்ககிட்ட சொல்லணுமா? எனக்கே தெரியாதுன்றவாங்க.
மரியாதை போட்டோ நீங்க எடுத்து அனுப்புங்க, அவ்வளோதான்.
இதுவரையும் நாங்க ஸ்கூலான பிரச்சனைன்னு வந்தது கிடையாது.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.